Iran, Israel, America போர் விவகாரத்துல இந்தியா தெளிவோடு செயல்பட தொடங்கியிருக்காங்க. மற்ற நாடுகளிடம் இல்லாத பெரிய தெளிவு இந்தியா கிட்ட காணப்படுது. அது பற்றி தான் நம்ம இப்போ விரிவா பார்க்க போறோம். கடந்த சில மாதங்களாக உக்ரைன், ரஷ்யா, Israel, பாலஸ்தீன போர் எல்லை மீறி போயிட்டு இருக்கு. இது எல்லாமே முழு முதற் போராக மாறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகரிச்சிருக்கு. ஒரு முழுமையான உலக போரின் முதன்மையான ஆபத்து அப்படின்னு கேட்டா அமெரிக்காவும் ரஷ்யாவும் சீனாவும் நேரடி மோதல்ல ஈடுபடுறதுக்கான சாத்தியக்கூறு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இரண்டு நாடுகளும் நேரடியா போர்ல ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பா அது உலக போராக மாறுவதற்கான வாய்ப்பு அதிகம். ஆனா இப்போதைக்கு சீனா இதுல நேரடியா மூக்க நுழைக்கல. ஆனா அது நடக்கக்கூடிய பட்சத்துல கண்டிப்பா அது கைமீறி போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த ரெண்டு போர்களும் நேரடியாக ஈடுபட்டிருக்கக்கூடிய நாடுகளுக்கு இடையே மட்டும்தான் அப்படிங்கிறது கிடையாது. இந்த போர்கள் ஒரு புதிய உலக ஆர்டரையே உருவாக்கக்கூடிய போரா மாறிக்கிட்டு இருக்கு. அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த இரண்டு போர்களால போரில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நாடுகள் மட்டும் கிடையாது, அதனுடைய நட்பு நாடுகளுக்கும் நிறைய பாதிப்பை ஏற்படுத்த போகுது. Israel பாலஸ்தீன போர்ல அமெரிக்கா உள்ளிட்ட மேற்குலக நாடுகளை உள்ள கொண்டு வருவதற்கு Israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தீவிரமா முயற்சி பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் உலக அரசியல் வல்லுநர்களுடைய விமர்சனமாக இருக்கு. ஈரான் தற்போது அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஈராக்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவின் ராணுவ மையம் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கு. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா குழுக்கள் மற்றும் ஈரான் நாட்டு ராணுவத்தோட கூட்டு தாக்குதலாக இது இருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. ஆனா இந்த விவகாரத்துல இந்தியா தெளிவோடு செயல்பட தொடங்கியிருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். ஈரான், Israel, அமெரிக்கா மோதல் தொடர்பா அந்த நிகழ்வுகள் குறித்து இன்று வரைக்கும் நேரடி அறிக்கைகள் எதையுமே இந்தியா சார்பா வெளியிடப்படவே இல்லை. இதுவரைக்கும் யாருக்கும் இந்தியா நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஆதரவு தெரிவிக்கல. ஈரானுக்கு பரம எதிரியாக இருந்த சவுதியும் கூட ஈரானிய இறையாண்மைக்கு ஆதரவாகத்தான் கருத்துக்களை வெளியிட்டு இருக்கு. ஆனா இதுவரைக்கும் இந்தியா ஒரு ஸ்டேட்மெண்டாக கூட எதையும் சொல்லல. இந்தியா தன்னோட தீவிரவாத குழு பட்டியல்ல ஹமாஸை தடை செய்யல. அதே சமயம் ஹமாஸுக்கு ஆதரவாகவும் பேசல. இந்தியா எப்போதுமே அணி சேராத நாடாகவே இருந்து வந்திருக்கு. போர்களின் போது கருத்து தெரிவிப்பாங்க. ஆனா இந்தியா எப்போதுமே அணி சேராது. அந்த நாட்டோடு இணைந்து செயல்பட மாட்டாங்க, போரும் செய்ய மாட்டாங்க. மோடிக்கு கீழ் இந்தியாவின் கொள்கைகள் மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்படி எதுவும் மாறல. இந்தியாவோட அணி சேராத நாடு அப்படிங்கிற கொள்கை தொடரும் அப்படிங்கிறது இதன் மூலமா நிரூபணமாகி உள்ளது. இந்தியா ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு நெருக்கமா இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அதே சமயம் இந்தியா இன்னொரு பக்கம் சவுதி உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகளோடும் கூட நெருக்கமாக தான் இருக்காங்க. இதன் காரணமாக இந்த விவகாரத்துல இதுவரைக்கும் இந்தியா எந்த விதமான கருத்துக்களையும் தெரிவிக்கல. எந்த பக்கமும் தலை சாய்க்காம கிட்டத்தட்ட இந்திய அரசு உலக நாடுகளை ஒரு எதிர்பார்ப்பிலேயே தான் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.